யாழ்ப்பாணம் கொக்குவில் நந்தாவில் அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சஞ்சீவராஜ் தாமோதரம் பிள்ளை அவர்கள் 2/7/2025 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற தாமோதரம் பிள்ளை சிவஞானம் தம்பதிகளின் அன்பு மகனும், குகதாஸ் பத்மராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுபாஷினி அவர்களின் அன்பு கணவரும், அக்ஷரா அவினாஷ் ஆகியோரது பாசமிகு தந்தையும், டாக்டர் சிவராஜ், காலம் சென்ற தயாநதி மற்றும் தயானந்தராஜ், டாக்டர் வாசுகி, துஷ்யந்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.